சரி சார், இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து விஜய் அவர்கள் என்ன பேசுவார் அப்படின்னு ஒரு பரபரப்பு குட்டி கதைகள்
கிழிச்சுவார், அப்படியே அறுத்து தள்ளிடுவார். என்னமா இங்க பேசியிருந்தா விஜய் என்ன பேசுவார், விஜய் என்ன பேசுவார், விஜய் என்ன பேசுவார். மாதிரி பத்திரிகையாளர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் சொல்லிடும் நான் முகத்தை போட போகிறேன், முகத்தை போட போகிறேன்னு கேட்டால் திபு திபுன்னு மூளை இருக்கு, எல்லாரும் ஓடி வந்து பார்த்தா கும்பலாயிரும், பெருசாயிடும். அந்த மாதிரி தான் கடைசி படம் கடைசி படம்னு சொன்னால் பில்டப் இதுவும்.
பில்டப், இதுவும்
இவங்க வழக்கமாக என்ன சொல்கிறாங்க, இப்போ அவர் வெளியில் வந்தாலே இது கூட்டம் வந்துடும்.
கூட்டம் வந்துருது. அப்போ மக்கள் பாதுகாப்புக்காக தான் அங்கே நடத்துறாங்களா
மக்கள் பாதுகாப்புலாம் கிடையாது, இவர்கிட்ட இருந்து மக்களுக்கு பாதுகாப்பு வேணும், நம்ம சந்தோஷம் பண்ணோம். அப்பா தமிழ் ரசிகர்கள், இங்கே இருக்கிற ரசிகர்களாக இருக்கட்டும் அல்லது மக்களாக இருக்கட்டும் கேட்டேன், அப்பா எதுவும் நீ ஈவெண்ட் எதுவும் நடத்திடாத, நிகழ்ச்சி எதுவும் நடத்திடாத, ஏன்னா ஏதாவது போனாங்கன்னா விழுந்துற போகுது. அது நீ 4ஆம் தேதி போய் கேட்குறனா உனக்கு அடிப்படை நாட்டில் என்ன நடக்குது, நாட்டோட நிலைமை என்ன, அரசு நிர்வாகம் என்ன, ஒரு மண்ணும் ஒரு மயிரும் தெரியலன்னு அர்த்தம். நீ 4ஆம் தேதி போய் நொட்டிட்டு கேள்வி கேட்டுட்டு அங்கே 4ஆம் தேதி உனக்கு அனுமதி மறுத்துட்டாங்கன்னு சொன்ன உடனே அதை பில்டப் பண்ணுறேன். என்னன்னு கேட்டால் அனுமதி மறுத்துட்டாங்க, அனுமதி மறுத்துட்டாங்க, அனுமதி மறுத்துட்டாங்க. பிரம்மாண்டத்தை பண்ணி காட்டணும் சார் அவனுக்கு. இப்போது கட்டாயம் இருக்குது. நீங்கள் வந்து முதல்ல வியாபாரத்தை எடுத்துங்க. நீங்கள் சேட்டலைட் பிஸ்னஸே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சன் நெட்ஒர்க் வாங்கலன்னு வச்சுங்க, முடிஞ்சிச்சு.
சொல்றீங்க?
ரெண்டே பேர் இல்லை ரெண்டே பேர் என்ன என்ன என்னன்னு கேட்குறேன்.
இப்போ அந்த ஆடியோ எடுத்து பாருங்க சார். இல்ல சார், அந்த ஆடியோ அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பாத்தீங்களா?
என்ன என்ன காக்கா கழுகு இருங்க அங்க அப்புறம் சொன்னேன் ஒன்று நான் எடுத்து
அதுல எவ்வளவு எமோஷனா பேசுங்க எடுத்து பாருங்க. எங்க அண்ணனோட கடைசி படம், அதான் அவரே சொல்ல குட்டி கதை.
அதான் குட்டிக்கதை எங்கேயாவது புத்தகத்தில் எவனாவது சொல்ல வந்து இந்த திருவிளையாடல் படத்தில் வர மாதிரி மண்டபத்தில் எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்ததை வந்து பேசலையா? எங்கே வேணாலும் நான் விவாதத்துக்கு வரேன். நானும் ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். விஜய் வச்சு படம் தயாரித்த பல பேர் வந்து பிச்சை எடுக்கிறது உண்மை.
Meriba paneer soda. I trust Meriba.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Cheguvera Jaishankar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், விஜய் அவர்கள் இப்போ வந்து ரொம்ப பிஸியாக இருக்கார் அப்படின்னு சொல்லி, ஒரு பக்கம் வந்து பாலிடிக்ஸ், ஒரு பக்கம் சினிமா அப்படின்னு ரொம்ப ஒரு பிஸியாக இருக்கார். இதுக்கிடையில வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நேற்று வந்திருக்கு.
பிஸியாக இருக்காரா? சந்தோஷம் சார்.
ரசிகர்கள் சொல்றாங்க, தொண்டர்கள் சொல்றாங்க, நம்ம எதுவும் சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
சார் சரி சரி சார்
இப்போ நேற்று வந்து ஜனநாயக படத்தோட ஆடியோ லான்ச் வந்து டேட் வந்து எப்போ, அது எங்கே நடக்க போகுது அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்காங்க.
சரி.
இந்த வீடியோ பார்த்த பிறகு நிறைய கேள்விகள் வருது. அதில் முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு தமிழ் ரசிகர்களை புறக்கணிச்சிட்டு MALAYSIAவில் போய் நடத்தணும்? ஏன்னா இவரோட சக்ஸஸ் மீட்டாக இருக்கும், ஆடியோ லான்ச் நிறைய வந்து சென்னையிலே நடந்திருக்கு.
ம்
இப்போ கூலி படம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட சென்னையில தான் நடந்தது. ஆனால் இவரோட ஜனநாயக படத்தோட ஆடியோ லான்ச் மட்டும் ஏன் MALAYSIAவில் நடத்தணும், என்ன காரணம் அப்படின்னு ஒரு முதல் கொஸ்டினாக மக்கள் கேட்குறாங்க.
ம்
இதுக்கு உங்கள் பதில் என்னங்க சார்?
அவங்க சொல்கிறதே சொல்லிடுவோம், கூட்டம் வந்துடும், கூட்டம் வந்துடும்.
சார், ஈவன் கூட்டம் வரதானே சார் செய்யும்.
அவங்க சார் சார் கரெக்ட். எப்படி என்ன சொன்னீங்க, பதில் என்ன சொன்னீங்க?
ஈவன் நடத்தினா கூட்டம் வரதானே செய்யும்.
ரைட், அதை விட்டுங்க சார். நடிகர்னாலே கூட்டம் இன்னைக்கு இல்லை, அது தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்தே இருக்குது. நடிகர்னாலே அவங்க பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வந்துடும். இவங்க வழக்கமாக என்ன சொல்கிறாங்க, இப்போ அவர் வெளியில் வந்தாலே இது கூட்டம் வந்துடும்.
கூட்டம் வந்துடுது.
அதனால் இப்போ இங்கே தமிழ்நாட்டில் நடத்துகிறாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே கூட்டம் வந்துடும்.
இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சீமான் சொன்ன மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து உலக வெற்றி கழகம்னு கூட மாற்றலாம். அப்போ முதல் கட்டமாக அந்த ஆடியோ லான்ச் வந்து MALAYSIAவில் நடத்தலாம். அப்புறம் வந்து வேறு ஏதாவது ப்ரொமோஷன் நிகழ்ச்சினா கேட்டால் வெவ்வேறு நாட்டில் நடத்தலாம், வியட்நாமில் நடத்தலாம், ஏன் அமெரிக்காவில் கூட நடத்தலாம், உலக வெற்றி கழகம் கூட பேரை மாற்றலாம். இதானே சார்
அப்போ மக்கள் பாதுகாப்புக்காக தான் அங்கே நடத்துறாங்களா?
மக்கள் பாதுகாப்புலாம் கிடையாது. இவர்கிட்ட இருந்து மக்களுக்கு பாதுகாப்பு வேணும், நம்ம சந்தோஷம் பண்ணோம். அப்பா நல்ல வேலைப்பா, இது நல்ல வேலை, தமிழ்நாட்டில் நடத்தலை நம்ம நினச்சிக்கலாம். கேட்டால் அவர்கிட்ட இருந்து மக்கள், இப்போது ஒரு பர்சனலாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நேற்றுக்கு 2 நாள் முன்னாடி ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், சார் நீங்கள் வந்து எல்லா வீடியோவிலும் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அவர் வந்து குடும்பத்தை விட்டு அவர் வந்து பிரிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆமாம் சார், அப்படி தானே சார், அதானே சார் உண்மைன்னு. இல்லை சார், குடும்பம் தான் சார் இவரை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. இது இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஏதாவது தனிப்பட்ட முறையில் பர்சனலாக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, கிட்டத்தட்ட அப்படி தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ் ரசிகர்கள், இங்கே இருக்கிற ரசிகர்களாக இருக்கட்டும் அல்லது மக்களாக இருக்கட்டும் கேட்டேன், அப்பா எதுவும் நீ ஈவெண்ட் எதுவும் நடத்திடாத, நிகழ்ச்சி எதுவும் நடத்திடாத, ஏன்னா ஏதாவது போனாங்கன்னா விழுந்துட போகுது. ஏன்னா
ஆனால் இந்த பிளான் வந்து இந்த கரூர் இஷ்யூக்கு முன்னாடிலேருந்து ஒரு டாக் போய் தானே சார் இருந்தது.
சார் இது இப்போ இல்லை, லியோ படத்தில் கூட வந்து ஒரு டாக் ஓடிச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே அனுமதி கிடைக்கல, பில்டப்பு. ஏன் அனுமதி கொடுக்கல? இப்போ மகாபலிபுரத்தில் எப்படி அனுமதி கொடுத்தாங்க? நான் அனுமதிலாம் இருக்குது, நீங்கள் கேட்குறது இப்போ பாருங்கள், இந்த 4ஆம் தேதி வந்து இவங்க அனுமதி கேட்டு சேலம் நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அடிப்படை அறிவே இல்லை இவங்களுக்கு. யாருக்கு சொல்கிறேன்? விஜயோ விஜய் சார்ந்தவங்களுக்கும். 6ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், டிசம்பர் 6 வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்தை கொண்டு வந்துடுவாங்க ஃபுல்லாகவே. அது 6ஆம் தேதி தான், 6ஆம் தேதி கிடையாது. 6ஆம் தேதிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இன்டெலிஜென்ஸ் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 1ஆம் தேதியிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கங்கே வந்து காக்கி சட்டை போட்ட போலீஸ் வேணால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வந்து முழுக்க முழுக்க வந்து இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்துடும். 1ஆம் தேதியிலேருந்தே கொண்டு வந்துடுவாங்க. அது நீ 4ஆம் தேதி போய் கேட்குறனா உனக்கு அடிப்படை நாட்டில் என்ன நடக்குது, நாட்டோட நிலைமை என்ன, காவல்துறையோட செயல்பாடு என்ன, அரசு நிர்வாகம் என்ன, ஒரு மண்ணும் ஒரு மயிரும் தெரியலன்னு அர்த்தம். நீ 4ஆம் தேதி போய் நொட்டிட்டு கேள்வி கேட்டுட்டு அங்கே 4ஆம் தேதி உனக்கு அனுமதி மறுத்துட்டாங்கன்னு சொன்ன உடனே அதை பில்டப் பண்ணுறேன். என்னன்னு கேட்டால் அனுமதி மறுத்துட்டாங்க, அனுமதி மறுத்துட்டாங்க, அனுமதி மறுத்துட்டாங்க. பைத்தியக்காரா, முதல்ல வந்து நாட்டோட நிர்வாகம் என்னன்னு தெரியும். தருதலைகளும் தற்கொலைகளை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? பைத்தியக்காரங்களும் பதில் பேசியிருக்காங்க, வேறு வழி இல்லாமல். 4ஆம் தேதி நீ கேட்கணும் அறிவு வேண்டாம். 6ஆம் தேதி இருக்குனாக்கா 6ஆம் தேதி தான் பாதுகாப்பு கிடையாது. 6ஆம் தேதிக்கு முன்னாடியே ஒரு வாரம் முன்னாடியே, இன்னும் சொன்னால் 10 நாளுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதுகாப்பு வளையத்துக்கு கொண்டு வந்து, அதுவும் குறிப்பாக நீங்கள் சொல்கிறது மேற்கு மண்டலம், அது சேலமாக இருக்கட்டும், கோவையாக இருக்கட்டும், உச்சகட்ட பாதுகாப்பில் இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு எங்கே தெரியும் இப்போ சார்? கோவை குண்டுவெடிப்பு நடந்த போது இவன் வந்து கோலி ஆடிந்திருப்பான், இல்லை எங்கன்னா நடிகை பின்னாடி சுற்றிட்டு இருந்திருப்பான். இவனுக்கு எங்கே தெரியும்? இவனுக்கு என்ன தெரியும்? காவல்துறையோட நடவடிக்கை என்ன, காவல்துறையோட வந்து வந்து கண்ணியம் என்ன, கட்டுப்பாடு என்ன, இது எதுவுமே கடமை என்ன, கண்ணியம் என்ன, கட்டுப்பாடு என்னன்னு தெரியாத நபர் தான் சார் இவன்.
ஸோ
அதுதான் எதுக்கு எடுத்தாலும் ஏன் இப்போ சொல்லுங்கள், எதுக்கு எடுத்தாலும் பாதுகாப்பு தரல, பாதுகாப்பு தரல, பாதுகாப்பு தரல சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்ற அந்த 3 வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாதவன் உண்மை.
சரி, ஓகேங்க சார். இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, ஓகே, ஒரு தடவை ஏற்றுக்கலாம். ஆனால் இப்போ இந்த ஆடியோ லான்ச் நடக்கக்கூடிய எங்கன்னு பார்த்தீங்கன்னா MALAYSIAவில் முக்கியமாக அந்த இடத்த பற்றி நம்ம சொல்லி ஆகணும்னா, அதான் ஏஷியன் கான்டினென்ட்லேயே வந்து மிகப்பெரிய ஒரு மைதானம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புக்கிட் ஜலீல். கிட்டத்தட்ட 87,000 பேர் அவங்க வந்து அமர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே கூட்டம் வருவாங்கன்னா ஓகேங்க சார், ஆனால் MALAYSIAவில் இவ்வளோ கூட்டம் வருமா?
சார் இவ்வளோ கூட்டம் வருதா இல்லை இருக்குது வரக்கூடியவங்களாம் இருங்க என்ன சார், பிரம்மாண்டம்லாம் வேறு பிரம்மாண்டத்தை பண்ணி காட்டணும் சார் அவனுக்கு.
இல்லை இவ்வளோ பிரம்மாண்டம் எதுக்கு நான் கேட்குறேன்.
இப்போது கட்டாயம் இருக்குது. நீங்கள் வந்து முதல்ல வியாபாரத்தை எடுத்துங்க. நீங்கள் சேட்டலைட் பிஸ்னஸே வந்து பார்த்தீங்கன்னா வந்து போனால் போதும், இல்லைன்னா வந்து சன் நெட்ஒர்க் வாங்கலன்னு வச்சுங்க, முடிஞ்சிச்சு. வேறு யாரும் வாங்குறதுக்கு ரெடி இல்லை. அடிமாட்டு விலைக்கு தான் கொடுத்துருக்கானுங்க. நம்ம துல்லியமாக சொல்ல முடியல, அது சொன்னாலும் பிரச்சனையாகுது. எது உண்மை, அடிமாட்டு விலைக்கு கொடுத்துருக்காங்கன்னா புரிஞ்சுங்க நீங்கள்.
சரிங்க சார், நீங்கள் இவ்வளோ விஷயம்
அதனால் வந்து இந்த இவ்வளோ பெரிய மைதானம் எடுத்தாங்க, அவ்வளோ பெரிய மைதானம் எடுத்தாங்கன்றதெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறீங்களா வந்து 85,000 பேர் 87,000 பேர் உட்கார கட்டினா விக்ரவாண்டியில் எவ்வளோ இடம் இருந்துச்சு?
87,000 பேர் மேலே
விக்ரவாண்டியில் எவ்வளோ இடம் இருந்துச்சு? பாதி இடத்த விட்டுட்டு பாதி இடத்துல மட்டும்தான் சார் வந்து இவங்க வந்து அதை நடத்துகிறாங்க, மீதி இடத்த விட்டாங்க. மதுரையிலும் அப்படி தான். மதுரையில் இதே மாதிரி 2 மடங்கு வந்து இடம் இருந்தது, ஆனால் விட்டுட்டாங்க. இது வந்து எதுக்காகன்னா வந்து இவங்க இப்போது உங்களுக்கு உதாரணம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உதாரணம் சரியாயிரும். இதை விட வேறு யாரும் உதாரணம் சொல்ல முடியாது. சச்சின் வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க. தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் ஆன்லைனில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு, எவ்வளோ ஃபுல்லு டிக்கெட் எல்லாம் ஃபுல்லு.
ஃபுல்லு
தியேட்டரில் போய் பார்த்தா 10 பேர் உட்காந்துக்கிறான், பாப்கார்ன் வாங்கின்னு உட்காந்துருக்கிறான் 10 பேர். இதை நாங்கள் நேரடியாக போய் நானும் இன்னொரு மீடியா பர்சன் 2 பேரும் போய் என்ன கேட்டால் அதை எவிடன்ஸோட வந்து வீடியோவோட எடுத்து வந்தோம். ஏன்னா நம்பணும்ல, அதை நாங்கள் தான் அம்பலப்படுத்தணும். எப்பட்றா வந்து டிக்கெட் எல்லாம் விற்றுதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே அவங்களுடைய
ரசிகர்கள்.
ரசிகர்களை வந்து, ரசிகர்கள் இந்த கட்சி தொண்டர்களை வந்து ஒரு ஒரு மாவட்ட செயலாளரையும், அதான் ரசிகர்கள் தானே சார் வந்து தொண்டராகி தொண்டராகி இப்போ தற்கொலையாக இருக்கிறான் சரிங்களா. எல்லா தற்கொலைகளும் போய் ஆளாளுக்கு 10 டிக்கெட், 20 டிக்கெட், 50 டிக்கெட், 100 டிக்கெட் வாங்க. தியேட்டரில் ஃபுல்லாக இருக்கணும், அப்படி சீனை ஓட்டணும். என்னென்னு கேட்டால் அவருக்கு இன்னும் மவுஸ் இருக்குது, பயங்கரமாக இருக்குது மவுஸு. ரீ ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அந்த படம் சச்சின் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணும்போது அந்த படம் ஓடலை.
எல்லாருக்கும் தெரியும் ஃப்ளாப் ஆன படம் அது. ஆனாலும் வந்து காட்டினாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ அப்படியே இப்படி வாங்க, நடுவில் குஷி படம் வந்துச்சு, அது விடுங்க. அது குஷி படமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா காக்காலாம் போச்சு. ஈ காக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அதை கதவு திறக்கும் போது காக்காலாம் ஓடி போய் உள்ளே போய் உட்காந்துருச்சு. ஒரு 10 காக்கா உட்காந்துச்சு. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ்ன்ற படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் ஈ கூட போகல, ஈயும் இல்லை காக்காவும் இல்லை, காலியாக இருக்குது தேட்டர் ஃபுல்லாகவே.
ரிலீஸ்
நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதில் ஸ்கேம் நடந்தது. இதில் சச்சினில் ஸ்கேம்னா என்ன, ஆன்லைனில் எல்லாத்தையும் புக்கிங் காட்டிட்டு டிக்கெட் வாங்கிட்டு அது பாவம் எல்லாம் தலையில் மிளகா அரைச்சி அவன் வந்து தொண்டர்கள் மாவட்ட செயலர் நிர்வாகி எல்லாம் வந்து டிக்கெட்டை வாங்கி என்ன செய்ய முடியும்? எல்லாத்தையும் கொடுத்து வீடு வீடாக போய் எடுத்து போய் கொடுத்து நீங்கள் போய் படம் பாரு நான் சொல்ல முடியும்? வாங்கி டிக்கெட்டுக்கு வாங்கி கீச்சு போட்டிருப்பான். ஏதோ நம்ம வந்து அதான் சொன்னோம், தளபதி காந்தி கணக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, தளபதி கணக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் எழுதிட்டு போயிட்டான். இப்போ புரியுதுங்களா? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
87,000 பேருக்கு மேலே உட்காரலாம்.
87,000 உட்காரலாம். அங்கே இங்கேருந்து போகிறவங்கலாம் யார் போவான்னு கேட்டீங்க, மாவட்ட செயலர் அவன் அவன் என்ன செய்வான், malaysia வுக்கு இப்போவே டிக்கெட்டை போட்டிருப்பான். இப்போ அடுத்த வந்து அடுத்த சாரி சார் அனுமதி, சார் அனுமதி அந்த அரசுக்கிட்ட வந்து முறையாக அனுமதி வாங்கி பண்ணலாம்.
இல்லை ஃபர்ஸ்ட் அவங்களாம் அனுமதி இருக்குங்களா?
அது வேறு, அது பெரிய விஷயம்
இல்லை அரசு விடுங்க சார், ஃபர்ஸ்ட் இந்த ஈவெண்ட் நடத்துறவங்களுக்கு ஒன்றும் இல்லை.
சார். அதெல்லாம் வந்து அதெல்லாம் பிஆர்ஓக்கள் பார்த்துப்பாங்க. அதுக்குன்னு ஒரு டீம் இருக்குது சார், இந்த ஈவெண்ட் நடத்துறதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்தா அவங்க நடத்திடுவாங்க. புரியுங்களா சொல்கிறது? அது எல்லாமே பர்மிஷன் வந்து எல்லாமே அது வந்து அதுக்குன்னு ஒரு டீம் இருக்குது, அவங்க பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ இங்கேருந்து இத்தனை பேர் போனீங்கன்னா அதுக்கு ட்ராவல் வந்து இப்போ என்ன சொல்ல போகிறான்னு பாருங்க. அடுத்து நான் இப்போ எழுதி வச்சுங்க, அது என்னைக்கு எதுன்ற அந்த டேட்டு 27.
டிசம்பர் 27 சார்.
இப்போ என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, அதாவது கேட்டிங்கன்னா வந்து ஃப்ளைட்டே இல்லைங்க. இது ஃப்ளைட்டே இல்லை.
ஃப்ளைட்டே இல்லை, எல்லாம் புக் ஆயிடுச்சு
எப்படி எப்படியோ வந்து போகிறாங்க மக்கள். வந்து கடல் வழியாக நடந்தே போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இல்லை ஆகாயத்திலே வந்து நடந்து போகிறது முடிவு பண்ணிட்டாங்க மக்கள். அந்த அளவுக்கு ஆர்வம். ஃப்ளைட் அப்படியே ஸ்தம்பிச்சிச்சு, ஏர்போர்ட்லாம் அப்படியே ஸ்தம்பிக்குதுங்க. இப்படி பில்டப் பண்ணுவானுங்க. என்னென்ன கற்பனை கேட்டாலும் பில்டப்லாம் வரும் பாருங்க. எது அதான் இருக்கவே இருக்க ஒரு தின்னுங்குழிங்க ரெண்டு இந்த சேட்டலைட் சேனலுக்கு 2-3 வச்சிருக்கானுங்கல்ல, உடனே அதுக்கு ஒரு பிஜிஎம் கொடுப்பானுங்க. இது ஹார்ட் பீட் அடிக்கிற மாதிரி ஒரு வந்து பிஜிஎம் கொடுத்து என்னன்னு கேட்டால் ஸ்தம்பிக்குது malaysia வே, ஸ்தம்பிக்குதுங்க. malaysia ஸ்தம்பிக்குது. ஏர்போர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிரம்பி வழியுது. எப்படி எப்படியோ போகிறாங்க, கடல் வழி மார்க்கமாக போகிறாங்க, ஆகாயத்தின் வழியாக போகிறாங்க. இது இப்படி பில்டப் பண்ணுவானுங்க.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து அதில் எத்தனை பேர் கலந்துப்பாங்கன்னு தெரியாது.
ஆனால் என்ன, இருங்க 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 இருங்க, மறைமுகமாக என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, புஷியாக பேசிகிட்டு இருப்பான். ஏய் எல்லாம் இது இப்படி தான் எப்படி, ஏய் நம்ம தலைவர் படம் வந்து வந்து ஆடியோ லான்ச் நடக்குது, எல்லாரும் malaysia வந்து சார் நீங்கள் என்ன பண்ண பிச்சை அடிப்பீங்களோ, உன் பொண்டாட்டி தாலி அறுப்பீங்களோ தெரியாது, எது எங்கே அடமானம் வைப்பீங்களோ தெரியாது, தாலி அறுத்து எடுத்துமே அடமானம் கூட வைங்க. ஆனால் வந்து தலைவர் தளபதி வந்து அங்கே வந்து ஆடியோ லான்ச் பண்ணாரு, அங்கே ஃபுல்லாகணும். மலேசியாக்காரன் நம்ப முடியாது, ரொம்ப விவரமானவன். எது மலேசியாக்காரன் விவரமானவன், அவன் வரமாட்டான். நீங்கள் தான் வந்து அங்கே ஃபில் பண்ணணும்.
சரிங்க சார், இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க.
இப்படி வந்து இந்நேரம்லாம் தகவல் போயிருக்கோம் சார்.
சரி
சார், நீங்கள் ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அஜித்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துட்டார். அதை சொல்லிட்டு அடுத்த கேள்வி நீங்கள் போங்க. அஜித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, என்னென்னா யாரையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம், ஒரே ஒருத்தரை மட்டுமே குறை சொல்ல முடியாது இந்த கரூர் சம்பவத்துக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட். இது வந்து பலர் பல விதமாக பேசுனாங்க. இது விஜய்க்கு எதிராக வந்து நிறைய ட்ரோல் ஆச்சு. திட்டமிட்ட சில பேர் ட்ரோல் பண்ணவங்களும் இருக்கிறாங்க, ஆனால் யதார்த்த நிலை விளக்கணவங்களும் இருக்கிறாங்க, நம்மள மாதிரி விளக்கணவங்களும் இருக்கிறாங்க. அவர் வந்து விஜய் மீது வந்து தப்பே இல்லைன்னு சொல்ல, விஜய் மட்டுமே தப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறார், அவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொன்னோம். இது விஜய்க்கு நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் ஃபோன் பண்ணி சுரேஷ் சந்திராகிட்ட பேசி, சுரேஷ் சந்திரா மூலமாக வந்து குடும்பத்துக்குள்ளே போய் அஜித் வந்து அது ஒரு மறுப்பு அறிக்கை விடுறாரு. என்னன்னு அஜித் என்னன்னா, நான் விஜய்க்கு எப்பவுமே நான் நல்லது தான் நினைப்பேன், விஜய் வந்து நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் விஜய்க்கு எதிராக சில பேர் திருப்பி விடுறாங்கன்னு சொல்லிட்டு அதை யார்கிட்ட சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் அங்கே முக்கியமானது. அது யார் மூலமாக சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தனியாக சொன்னால் இது ஃபேக்குன்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக அது யார்கிட்ட சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஏற்கனவே அக்மார்க் பத்திரிகையாளர் இருக்கிறார்ல, யார், பாண்டே, பாண்டே மூலமாக வந்து ஒரு ஆடியோ போட்டு அப்படி வந்து மக்கள்கிட்ட ஸ்ப்ரெட் ஆச்சு. இதை செய்தது யார்? புஸ்ஸி ஆனந்த். விஜய்க்கு எங்கெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு இது வருதோ அங்கெல்லாம் வந்து பேசி பண்ணக்கூடிய ஆள் தான். எங்கிட்டையும் கெஞ்சின ஆள் தான். யார்? யார்?
யார்?
புஸ்ஸி ஆனந்த். அதை இப்போ தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன் இந்த இடத்துல. ஐயா கொஞ்சம் அடக்கி வாசிங்க, இது ஐயா கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி பேசின ஆள் தான்.
சரிங்க சார், இப்போ
எதுக்காக சொல்கிறேன்னா தம்பி நல்லா புரிஞ்சுங்க, இந்த அரசியல் வெற்றிக்காக பல வேலைகள் சித்து வேலைகள் பண்ணுறாங்க. அந்த சித்து வேலைகளில் ஒரு வேலை தான் இது. மலேசியாவே நிரம்பிச்சுன்னுவான், தமிழ்நாட்டை வச்சுருந்தா என்ன நடந்திருக்குன்னு பாருங்கன்னுவான். இது அப்படியா மலேசியாவே நிரம்பிடுச்சுங்க.
இப்படியும் சொல்லலாம்,
டேய் அங்கே இருக்கிறோம் இதே தான்டா, இதே இந்த பருத்தி மூட்டையில் இந்த குடோனில் இந்த பருத்தி மூட்டை தான்டா அங்கே போய் ஃபில்அப் ஆச்சு. இது சந்தான காமெடி தான் சொல்லணும் இங்கே. இது இந்த குடோனில் இந்த பருத்தி மூட்டை தான்டா அங்கே வந்து ஃபில் ஆயிருக்கு.
இது பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்.
இப்படி ஒரு ஏமாத்துற வேலை நடக்குது தம்பி.
சரி சார், இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து விஜய் அவர்கள் என்ன பேசுவார் அப்படின்னு ஒரு பரபரப்பு இருந்தது.
கிழிச்சுவார், அப்படியே அறுத்து தள்ளிடுவார்.
குட்டி கதைகள்
என்னமோ இங்க பேசியிருந்தா விஜய் என்ன பேசுவார், விஜய் என்ன பேசுவார், விஜய் என்ன பேசுவார். இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அறுத்து தள்ளிட்டார். அப்படியே ஒரு எடுத்தாருன்னா அப்படியே ஆங்கில புலமை, அப்படியே தமிழ் புலமை, கவிதை.
சார், பொலிட்டிக்கல விடுங்க சார், ஆடியோ லான்ச்சில் பாருங்க, சக்சஸ் மீட்ல பாருங்க, எவ்வளவு கதைகளை சொல்லியிருக்காரு.
சும்மா உங்களை மாதிரி ஆள் தான் வந்து பில்டப் பண்ணி, உங்களை மாதிரி பத்திரிகையாளர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் சொல்லிவிடும் நான், நீங்கள் தான் பில்டப் பண்ணிருக்கீங்க. அப்படியே என்ன பேசுவார் விஜய், என்ன பேசுவார், என்ன என்ன பேசிட்டார், அப்படியே அப்படியே அறுத்து தள்ளிட்டாரு. அப்படியே நேரம் ஒன்றுங்க பேச தெரியலங்க, 4 வரி பேச தெரியல. 40 தடவை பேப்பரை வந்து பேக்கெட்டை வந்து மடித்து எடுத்துகிட்டு வர, சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை படிக்கிற, அதை வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4ஆக மடித்து பின் பாக்கெட் எடுத்து வர. உனக்குலாம் அறிவு இருக்கானுங்களாம் இவனுக்குலாம், அவெல்லாம் ஒரு தலைவனாக.
ஆமா சார், பொலிட்டிக்கல் ஆமா சார், பேச ஓகே சார், பொலிட்டிக்கலாக அவர் அப்படிதான் சார் விட்டுருங்க. ஆனா சக்சஸ் மீட்ல எடுத்து பாருங்க, ஆடியோ லான்ச்ல எடுத்து பாருங்க, மோட்டிவேஷன் கதைகளை சொல்றாரு, மோட்டிவேஷனா பேசுறாருங்களே.
என்ன என்ன இதெல்லாம் வந்து கதை சொல்கிறேன், அதை சொல்கிறேன், அதான் ஒரு கதை சொல்லி தான் வாங்கினீங்கல்ல, அப்புறம் போதாது. சும்மா அதெல்லாம் கதை சொல்கிறது அரசியல் அறிவா ஏங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க, அறிவார்ந்த அரசியல் பேசணும்.
இல்ல இந்த ஆடியோ லான்ச் பொலிட்டிக்கல் சார்ந்து பேசலாமா? இங்க தேவையில்லைங்களே, சினிமா தானே சார்.
அங்கே வந்து பாருங்க, நான் ஒரே நேரடியாக சொல்கிறேன், உதயநிதி வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார், சரிங்களா? அது வந்து அறிவார்ந்த நிகழ்ச்சி, அதுக்காக அதுக்கு ஒரு பேரை வச்சு என்ன கேட்டால் வந்து நிகழ்ச்சி நடத்துறார். நீங்கள் பதிலுக்கு நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்கன்னா அந்த கமெண்ட்லேயாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருக்கும், புரியுங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனையே என்னன்னு கேட்டால் அறிவார்ந்த கூட்டத்துக்கும் முட்டாள் கூட்டத்துக்கும் தான் நடக்குது. கொள்கை உள்ள கூட்டத்துக்கும் கோமாளி கூட்டத்துக்கும் தான் பிரச்சனை. இங்கே ரெண்டே பேர் இல்லை ரெண்டே பேர் என்ன என்ன என்னன்னு கேட்குறேன்.
சார் நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்க, இப்போ அந்த ஆடியோ எடுத்து பாருங்க சார். இல்ல சார், அந்த ஆடியோ அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பாத்தீங்க, அதுல
என்ன என்ன காக்கா கழுகு இருங்க ஏங்க, அப்புறம் சொல்லுங்க.
எவ்வளவு எமோஷனா பேசுறீங்க எடுத்து பாருங்க.
ஒன்று நான் எடுத்து பார்க்க வேண்டிய இல்லை, நாங்கள் எடுத்து பார்க்க அவசியமே இல்லை.
எங்க அண்ணனோட கடைசி படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
உங்களை மாதிரியான வந்து இந்த நான் இல்லை உங்களை இல்லை அதுதான் நீங்கள் எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க, எடுத்து பார்க்குற அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
இல்ல மக்கள் சொல்றாங்க, நாங்கல்ல மக்கள் சொல்றாங்க.
எங்கள் அறிவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது.
இல்ல அவங்க சொல்றாங்களே, அதுக்கு உங்க பதில் என்னங்க சார்?
நல்லா புரிஞ்சுங்க. இது முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டால் இந்த MALAYSIAவில் வைக்கிறது என்னன்னு கேட்டால் பில்டப் பண்ணுறதுக்காக பண்ணுறது. என்னென்னு கேட்டால் இங்கே MALAYSIAவில் வச்சே இவ்வளோ கூட்டங்க, கேட்டால் வந்து அனுமதி கொடுக்கலங்க, நாங்கள் கேட்டால் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. பயத்தில் இருக்கிறான் சார், அவன் பயத்தில் இருக்கிறான். ஏன்னா இந்த தருதலை கூட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தருதலை கூட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. ஒரே ஒரு பணம் அடுத்த முறை விழுந்தால் கூட பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆயிரும். ஏற்கனவே ரிவர்ஸில் தான் இருக்குது. கரூர் அந்த சம்பவத்துக்கு பிறகு விஜயோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் மார்க்கெட் டவுனில் இருக்குது. அரசியல் மார்க்கெட், சினிமா மார்க்கெட்டு வந்து டோட்டலாக காலி முடிஞ்சிச்சு. அதனால தானே வந்து அரசியலுக்கு வர்றதே. சினிமா மார்க்கெட்டுக்கு டோட்டலாக முடிஞ்சதுனால தான் அரசியல் மார்க்கெட்டு கரூர் நிகழ்வுக்கு பிறகு டவுன். அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பில்டப் பண்ணி காட்டுறதுக்காக வந்து சினிமாவில் பெரிய வந்து இவர் வந்து இப்போ பாருங்கள், இந்த ஆடியோ லான்ச் அந்த பேசுகிறாங்கல்ல சில பேர், அந்த அந்த வீடியோவில் எல்லாம் செட்டிங் தானே.
அந்த வீடியோ, ஆமா அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ,
மனசாட்சி தொட்டு சொல்லுங்க தம்பி. ஒருத்தர் சொல்கிறான் எனக்கு இன்ஸ்பிரேஷன்ன்றான். யார? விஜயா.
அது அவங்க கருத்தா இருக்கலாமே சார்.
சரி, நான் என்ன கருத்து? அப்புறம் கருத்து இன்ஸ்பிரேஷன். இன்னொரு பண்ணாட ஒன்று சொல்லுது வந்து பார்த்தீங்கன்னா, ஏ இருங்க இருங்க வரேன் இருங்க வரேன் ஏங்க இன்னொருத்தர் சொல்கிறான் என்னன்னு கேட்டால் வந்து ஒருத்தன் இன்ஸ்பிரேஷன்றான்.
சார் அடிமட்டத்துல வந்தார்ல சார், அடிமட்டத்துல வந்திருக்காரு, அதுதான் அப்படி சொல்லிருக்கலாம்
சரி, இன்ஸ்பிரேஷன் கூட சரி, இது அதை வந்து கடந்து போயிடலாம். இன்னொரு ஒன்று சொல்லுது கேட்டினா அவர் எனக்கு மோட்டிவேட் பண்ணார். என்ன சார் மோட்டிவேட் பண்ணா எனக்கு புரியல சார்.
சார். மாஸ்டர் பட இது சொல்லியாது என்னன்னா, நதி மாதிரி நம்ம நதி மாதிரி இருக்கணும், நம்ம மேல கல்லு போடுறவங்களும் இருப்பாங்க, பூ போடுறவங்களும் இருப்பாங்க, அதை விட கூட சொல்லியிருக்கலாம்ல.
இல்லை இல்லை என்ன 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 எப்படி ஏங்க இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளவோ பேசிட்டாங்க. எதை நீங்கள் புத்தகம் படிச்சதில்லைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து இந்த கருத்தெல்லாம் வந்து மிகப்பெரிய ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து எவ்வளவோ சொல்லிட்டு போயிட்டாங்க. எது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து தத்துவ ஞானிகள் இருக்கிறாங்கல்ல, அது நீங்கள் யார் வேணால் நீங்கள் எடுத்துங்க. சாக்ரட்டிஸாக எடுத்துங்க, வந்து கார்ல் மார்க்ஸாக எடுத்துங்க, எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நமக்கு வந்து அந்த தத்துவங்களை பல தத்துவங்களை வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இது பெரிய இந்த தத்துவம் இவர் அப்படியே கண்டுபிடிச்சது. அப்புறம் ஏதாவது சொல்ல போகிறாங்க. ஒன்று சொன்னால் வந்து சுயமாக சொல்லணும். இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு போனது தான். இந்த கதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொந்த கதைலாம் கிடையாது.
அதான் அவரே சில குட்டி கதை.
அதான் குட்டி கதை எங்கேயாவது புத்தகத்தில் எவனாவது சொல்ல வந்து இந்த திருவிளையாடல் படத்தில் வரா மாதிரி மண்டபத்தில் எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்ததை வந்து பேசலையா சொல்கிற தருமி சொல்கிறார் பாருங்க, இது நானே எழுதுனது, இது மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்தது கிடையாது வரல. அந்த மாதிரி தான் இதுவும். அங்கே பக்கத்தில் இருக்கிறது வந்து தருது, அங்கே இருக்கிறது யார் இருக்கிறதுல அங்கே முட்டாள் கூட்டம் தான் இருக்குது. அவனை முட்டாள் அங்கே இப்போதைக்கு அங்கே இருக்கிற எழுத்தாளர் யார்? மிகப்பெரிய எழுத்தாளர் இது எஃப்ஐஆரே இல்லாமல் தலைமறைவாக இருந்தானே ஒரு மாதம் ராஜ்மோகன்.
ராஜ்.
நீங்களே சொல்லிட்டீங்க, நானா சொன்னேன்? எஃப்ஐஆரே இல்லாமல் தலைமறைவான்னு சொன்ன உடனே அடுத்தது ராஜ்மோகன் திங்கிறீங்க.
சரிங்க சார், இப்போ இந்த ஆடியோ லான்ச் நடக்குது. இப்போ நீங்களே சொன்னீங்க இது ஃபுல்லாக பில்டப்பாக தான் malaysia நடத்துறாங்க அப்படின்னு.
ம் ம்
ஆனால் ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து பெரிய பெரிய ஆளுங்க கலந்துக்கலாம், ஆனால் தான் malaysia நடக்க பண்றாங்க. ஆனால் அதுவும் ஏற்றுக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது.
ம் இல்லை பெரிய ஆளுங்களாம் யாரு?
யார் கலந்துக்கலாம் சார்? யார் இல்லை கலந்துக்க வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை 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 பெரிய ஆளுங்கன்னா எப்படி சொல்கிறீங்க? எதில் பெரிய ஆள்
இல்ல மக்கள் சொல்றாங்க அப்படி, யாரெல்லாம் இல்லை கலந்துக்கலாம் நீங்க சொல்லுங்க.
சார்? யார் கலந்துங்களா? முதல்ல நான் சொல்றேன், விஜய் கலந்து வரல, அதில் இல்லை, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லைல்ல. ஏன்னா இல்லை சார், ஏற்கனவே இப்போ எஃப்ஐஆர் இதுங்க, இப்போ எஸ்ஐஆர் நடந்துச்சு.
அது டவுட்டே இருக்கு, விஜய் அவர் கலந்துப்பாரா?
எஸ்ஐஆரில் இருக்கிற பெண்கள் தான் சொல்கிறாங்க எங்களை வர சொல்கிறது கேட்டால் விஜய் வருவார்னு சொல்லி தான் நாம கூட எதிர்பார்த்தோன்னு கேட்டால், சரி தமிழ்நாடு முழுவதும் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நின்று தானே ஆகணும்னு நினச்சோம். ஆனால் என்னென்னு கேட்டால் ஒரே ஒரு வீடியோவில் முடிஞ்சிச்சு. ஒரு பக்கம் வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம், இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர் ஆதரித்து ப்ரொமோஷனுக்கு ஒரு வீடியோ. உண்மைதானே அது? யார் சொல்கிறாங்களோ இல்லையோ, நான் சொல்கிறேன். நான் என் அறிவுக்கு உட்பட்ட வரைக்கும், ரொம்ப நான் ஆய்வு செய்த வரைக்கும் விஜய் பேசுனதுன்னு கேட்டால் எஸ்ஐஆரோட ப்ரொமோஷனுக்காக பேசுனது உண்மை. இன்னொரு பக்கம் எதிர்த்து ஆர்ப்பாட்டம், இந்த ரெட்டை வடம் சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் ரோலே பண்ண முடியாது, டபுள் ரோல். நம்ம அரசியலில் டபுள் ரோல் பண்ணுறீங்க, ரைட், ஓகே. ஆனால் சொல்லப்படுறது கேட்டால் விஜய் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நிற்பார், வரவே இல்லை. அங்கே நல்ல பேர் எடுத்தாச்சு. எங்கே? எஜமான்கிட்ட, டெல்லியில் இருக்க எஜமான்கிட்ட நல்ல பேர். விஜய் போலங்க, அதான் வந்து கட்சிக்காரங்களை வச்சு பண்ணார். கடந்த காலத்தில் இந்த அரசியல் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ அதுக்கு பேர் இருங்க.
சரிங்க சரிங்க.
இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க கேட்டால் வந்து யார் வருவாங்க யார் வருவாங்கன்னு கேட்டால், இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி, அதெல்லாம் கொஞ்ச நாள் முன்னாடி, அதனால தான் கொஞ்ச நாள் முன்னாடி என்ன சொல்றீங்க கேட்டால் வந்து அரசியல் அந்த கட்சியில் சேர்றதுக்கு யார் வருவாங்க யார் வருவாங்க, கூட்டணிக்கு யார் வருவாங்க யார் வருவாங்க, இது அடுத்த படம் என்ன டைட்டில் வச்சிடலாம், யார் வருவாங்க யார் வருவாங்க.
ஆமா சார், ஏன்னா லென்ஸ் இதுல வந்து நெல்சன் எதிர்பார்க்கப்படலாம், லோகேஷ் எதிர்பார்க்கப்படலாம் சொல்லுங்க.
இது இப்போ என்ன இருக்குன்னா ஆடியோ லான்ச்சுக்கு யார் வருவாங்க யார் வருவாங்க, விஜய் வருவாரான்னு கேட்குறேன் நான். அப்புறம் சொல்ல முடியாதுல்ல, malaysiaவில் கூட்டம் அதிகமாகிடுச்சுங்க, ஆனால் வரலைங்க.
அதே டவுட் தான்.
இது malaysiaவில் கூட்டம் ஜாஸ்தி, அதனால் அவர் வந்து வராமல் வந்திருப்பாருங்க. என்னங்க வந்து 87,000 டிக்கெட் அப்படியே ஃபுல்லாகிடுச்சுங்க.
சொல்லுவோமே.
இல்லை அப்படி சொல்லலாம்ல. வரலன்னா கூட பார்த்தீங்கன்னா அவர் வராமே முதல்ல வந்து விஜய் வராரான்றதை வந்து ஓ வராரான்னு சொல்லிட்டேன்னா சரி விடுங்க, மரியாதையாக இருக்கட்டும். விஜய் வராரான்னு சொல்லிட்டு முதல்ல அதை கன்ஃபார்ம் பண்ண, முதல்ல யார் வராங்கன்றது அப்புறம் வேற.
சரிங்க சார், என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போ நீங்களே வந்து நிறைய பேட்டிலே சொல்லியிருக்கீங்க, விஜய் அவர்கள் வந்து அடுத்த படத்துக்கான கதை கேட்க ஆரம்பிச்சுட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பத்திரிகையாளர்களே.
ஆமாம்.
ஆனால் இவரோட வெளிவந்த பாட்டாக இருக்கட்டும், இப்போ இந்த வீடியோவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து இதுதான் இவரோட கடைசி படம் மாதிரியே காட்டுறாங்க.
அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் டெத்துக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
எதுக்காகங்க சார்? போயிருக்கேங்க சார்.
டெத்துக்கு போயிருக்கும்போது என்னென்னு சொல்லிங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து எல்லாம் அங்கங்கே அப்படியே உட்காந்து நின்றுட்டு இருப்பாங்க. அந்த சடங்கு எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த முக்கியமானவங்க யார் கொல்லி வைக்கிறவங்க மட்டும்தான் அதை சுற்றிடுவாங்க. அப்போ கடைசியாக சொல்லுவாங்க கேட்டால், மூஞ்ச மூட போகிறேன் மூஞ்ச மூட போகிறேன்னு சொன்னவனு கேட்டால் அங்கங்கே சுற்றி சுற்றி நிற்கிறாங்க, எல்லாம் திபு திபு திபுன்னு ஓடி வந்துருவாங்க. என்ன கேட்டால் கடைசியாக மூஞ்ச பார்த்துங்க மூஞ்ச பார்த்துங்க, எது முகத்தை பார்த்துங்க, முகத்தை மூட போகிறேன் முகத்தை மூட போகிறேன்னு கத்துவான். யார் அந்த ஏம சடங்கு பண்ணுற நபர் வந்து கத்துவார்.
வேட்டியா
என்னென்னு கேட்டால், ஐயா எல்லாரும் வாங்க முகத்தை மூட போகிறேன் முகத்தை மூட திபு திபுன்னு ஓடி வருவாங்க. அங்கே மூலையில் இருக்கிறவங்களாம் வந்து அப்படியே கூட்டம் வந்து, அது முன்னாடி கூட்டம் இருக்காது, ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க அந்த பாடியை சுற்றி. முகத்தை மூட போகிறேன் முகத்தை மூட போகிறேன்னு கேட்டால் திபு திபுன்னு மூலையில் இருக்க எல்லாரும் ஓடி வந்து பார்த்தா கும்பலாயிரும், பெருசாகிடும். ஆனால் அது அந்த இடமே ஃபுல்லாக ரொம்பிடும். அந்த மாதிரி தான் கடைசி படம் கடைசி படம்னு சொன்னால் பில்டப் இதுவும் எது கடைசி அந்த படத்தை எப்படியோ ஓட வைக்கணும்ல.
பில்டப் இதுவும்.
நீங்கள் என்னங்க நீங்கள் போகிற போகல அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்குள்ள எங்கள் பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஏற்கனவே தயாரிப்பாளர் யாருமே இல்லாத தம்பி, நல்லா புரிஞ்சுங்க. ஒருத்தர் வந்து சொந்த தயாரிப்புன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதத்தில் வருவாங்க, புரியுங்களா? ஒன்று, நம்ம படத்தை நாமளே தயாரித்து பெரிய லாபத்தை ஈட்டணும்னு சொல்லிட்டு வருவாங்க. சமீப காலத்தில் அந்த மாதிரி பல பேர் வந்து மண்ணை கவிட்டு இருக்கிற வந்து கடன் ஓட்டாண்டியானவங்க நிறைய பேர். பெரிய பெரிய நடிகர்கள் கூட படத்தை சொந்தமாக தயாரிக்க வந்துட்டு, அது நடிகைகளாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும், எப்படி திவாலானாங்கன்னா சொந்த படம் தயாரிச்சா திவாலானாங்க. ஒரு ரகம். இன்னொரு ரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தயாரிப்பாளர் யாருமே வரலன்னா என்ன செய்வான்? தயாரிப்பாளர் யாருமே வரல. விஜயை பொறுத்த வரைக்கும் கேட்டால் ஒரு பெரிய லிஸ்ட்டே எழுதுனா வந்து எங்கே வேணாலும் நான் விவாதத்துக்கு வரேன், நானும் ஒரு லிஸ்ட்டை எடுத்துகிட்டு வரேன். விஜய் வச்சு படம் தயாரித்த பல பேர் வந்து பிச்சை எடுக்கிறது உண்மை. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா செத்தே போயிட்டான் கடனில், புரியுங்களா? சில பேர் ஃபீல்டை விட்டு போயிட்டான் விஜய் வச்சு படம் எடுத்தவங்க. இது உண்மை. யாரை வேணால் எந்த அந்த சினிமா அவனை பற்றி ஆதரித்து பேசுகிற அந்த பன்னாடைக்கு யார் வேணால் வர சொல்லுங்கள். உங்களுக்கு ஒன்றா அந்த 3 குரங்கு ஞாபகம் வருதுல்ல, யார் வேணால் வரட்டும், இல்லை லிஸ்ட்டு போட சொல்லுங்கள்.
அப்போ இந்த படமும் அந்த கேட்டகரியில் சேர்ந்துருவாங்களா?
விஜய் வச்சு ஆமாம், இது வந்து நான் கேட்டால் படம் தயாரிக்க வராததுனால, யாரும் வராததுனால யாருமே வரல. அப்போ இது வந்து சொந்த படம், பினாமி பேரில் சொந்த படம். கோ ப்ரொடியூசர் 2 பேர் போடுறாங்க, விஜயோட பினாமி. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கேட்டால் 300 கோடி பட்ஜெட்டுன்னு சொன்னீங்க. அந்த சார் 300 கோடி சார், அதைத்தான் சார் சொல்கிறேன்.
ஆமாம் சார், 300 கோடி பட்ஜெட்டில் முக்கால்வாசி சம்பளமே இவருக்கே போகுது.
சொந்த படத்தில் வந்து அவன் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 400 கோடி கூட போட்டுக்கலாம். எது பட்ஜெட்டை தூக்கி காட்டணும் உங்களுக்கு, அவ்வளோதானே? எது போடியா, இங்கே 10, இங்கே 5 கோடி, இங்கே 10 கோடி, இங்கே 15 கோடி, 20 கோடி போட்டு 100 கோடி. தலைவர் மேலே வந்து போடி அவர் 400 கோடி, 500 கோடி பட்ஜெட்டு. ஏன்னு கேட்டால் அவர் சம்பளம். விஜய் சம்பளத்தை கழிங்க, பில்டப் நீங்களே பண்ணுங்க. இன்னும் கேட்டால் 300 கோடி பட்ஜெட்டு, இது பில்டப்பு. சரி, மற்ற நடிகர்கள்லாம் எவ்வளோ சம்பளம் கணக்கு போடுங்க. அப்படி போட்டு நீங்கள் வந்து ஒரு 200 கோடி வந்துட்டா கூட சரிங்க, விஜய்க்கு ஒரு 100 கோடிங்க சொல்லலாம். 200 கோடி விஜய் வாங்கிட்டு மீதி 100 கோடி, அப்போ மொத்தமே நீங்கள் என்ன கணக்கில் எடுக்கணும்? நீங்கள் விஜயோட சொந்த தயாரிப்பு சார், இது உண்மை. இது இவன் இந்த ஆடியோ லான்ச்சுக்கு என்ன சொல்ல போகிறாங்க, malaysia வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே இருக்கிறவங்களாம் அதிர்ந்து போயிட்டாங்க, மறண்டு போயிட்டாங்க சொல்ல தான் போகிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள்.
அதான் பார்ப்போம் சார், பார்ப்போம். நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.